பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் வந்து வெள்ளை நிறத்தில் மிகுந்த பிரியமுடையவர்கள். காரணம் என்னவென்றால் நீங்கள் சந்திரனுடைய குணத்தை கொண்டவர், ரொம்ப ஜில்லுன்னு ஆள். கடகராசிக்காரங்களை கூப்பிட்டு எப்பேற்பட்ட ப்ராப்ளத்தை வேணால் அடக்க விடலாம். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்கன்னா ரெண்டு பேருக்கும் மத்தியில் அழகாக பஞ்சாயத்து பண்ணி முடிச்சுட்டு வருவாங்க. சூரியன்னா ரெட் கலர், ரெட் கலர் carpet. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த சூரியனுக்கு ஒரு ரவுண்டு வரைஞ்சி அதில் ரெண்டு கண்ணு வரைஞ்சி மூக்கு வரைஞ்சி வாயெல்லாம் வரைஞ்சி இப்படிலாம் பண்ணுவாங்க. பெரும்பாலும் அது வந்து வீட்டு வாசலில் மாட்டுங்க, ரூம் வாசலில். அந்த இடத்துல ஒரு ஸ்டிக்கர் மாதிரி சூரியனை அழகாக மாட்டுங்க. சூரியனை சூரியன் மாதிரியே தான் இருக்கிறது தான் அவருக்கு பிடிக்கும். வெளிச்சம் மட்டும்தான் சூரியன், அவ்வளோதான். அவருக்கு உருவம்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்லை, அதுக்கு உருவம்லாம் ஒன்றும் கிடையாது. நான் பார்க்கும்போது கடகராசிக்காரர்கள் சூரியன் தான் எல்லாமே. ஆரோகணம் அவரோகணம்பாங்க. சூரியன் உச்சத்தில் போகும்போது எதை வேணாலும் செய்யலாம். சூரியன் டவுனில் போகும்போது எதுவும் வேண்டாம், இரவு உங்களுக்கு ஆகாது. லேத்து பற்ற அது எதுவும் ஆகாது. புரட்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சில பேர் இந்த கொள்கை இப்படிலாம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் எதுவும் வேண்டாம். சூரியன் தான் ஹைலி மேனேஜ்மெண்ட் பர்சன். சண்டை போடுறது. உலகெங்கிலும் இருக்கும் பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் எது பணம் தருகின்ற விஷயம், பணம் தருகின்ற அதிர்ஷ்டம் தருகின்ற விஷயங்கள், பொருட்கள், நம்பர்கள், கலர்கள், இதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கோம். பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் வந்து வெள்ளை நிறத்தில் மிகுந்த பிரியமுடையவர்கள். காரணம் என்னவென்றால் நீங்கள் சந்திரனுடைய குணத்தை கொண்டவர், ரொம்ப ஜில்லுன்னு ஆள். கடகராசிக்காரங்களை கூப்பிட்டு எப்பேற்பட்ட ப்ராப்ளத்தை வேணால் அடக்க விடலாம். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒன்று மத்தியில் இப்போ என்னப்பா இப்போ என்ன சொல்கிறீங்க, அழகாக பஞ்சாயத்து பண்ணி முடிச்சுட்டு வருவாங்க. ஏன்னா சந்திரன்னா குளிர்ச்சி, ஜில்லுன்னு இருப்பாங்க, டென்ஷனே ஆக மாட்டாங்க. பெரும்பாலும் எம்ப்ளாயி ரிலேஷன்ஸு, ஐஆர்லாம் சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் இவங்க தான். நீங்கள் எவ்வளோ வேணால் டென்ஷன் ஆகுங்க, டென்ஷனே ஆக மாட்டாங்க. அப்படியா, பரவாயில்ல, கஷ்டம் தான், வேலை போயிடுச்சா, அப்படியா, ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி அப்படிம்பாங்க. எந்த ஃபீலிங்கும் உங்களை பாதிக்காது, கூலாக இருப்பாங்க. ஸோ அந்த கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடையவன் யார்? சூரியன். சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் பணம் வரும். அல்லது செவ்வாய் சம்பந்தப்பட்ட அத்தனையும் பணம் வரும். பெண்கள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு அணிகலனோ ஆடையோ ஆடம்பரமோ தொட்டாங்கன்னா போச்சு, வராது. ஸோ அங்கே இந்த இன்ட்ரடக்ஷன்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம், சரியா? பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் என்ன நீங்கள் பண்ணலாம், இது பண்ணக்கூடாது. சூரியன் சம்மந்தப்பட்டது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சூரியன் சம்மந்தப்பட்டது என்ன பண்ணலாம்னா, நீங்கள் பெரும்பாலும் சூரிய வெளிச்சத்தில் இயங்கக்கூடிய பேட்ரி, சூரிய வெளிச்சத்தில் இயங்கக்கூடிய எது வேணாம், வண்டி வா, ஏதாவது ஒரு வண்டி கூட இப்போல்லாம் வந்துடுச்சு சோலார்லாம், அந்த மாதிரி. அல்லது மேலே மிஷினுக்கு கம்பெனிக்கு மேலே சூரிய வெளிச்சத்தில் இயங்கும் காற்றாடி, புகைப்போக்கி, எக்ஸாஸ்ட்டு மேலே பார்த்தா அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும், சூரிய வெளிச்சத்தில் இயங்கும், அந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் சூரிய வெளிச்சத்தில் இயங்கக்கூடிய அது எல்லா விஷயங்களும், சூரியன்னா வெப்பம், வெப்பத்தில் இயங்கக்கூடிய கேஸ் ஸ்டவ். சில பேர் கேஸ்க்கு டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பாங்க, கேஸ் சிலிண்டர் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வரும். அதே மாதிரி உங்களுக்கு வேறு என்னெல்லாம்னா, சூரியனை விதை, சீட்ஸு, இதெல்லாம் செடி. நீங்கள் எதை பார்க்கக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த செடின்னு வைப்பாங்க, அது பேர் போன்சாயின்னு நினைக்கிறேன், சின்ன செடி.
சின்ன செடி, அந்த செடி வந்து இதுலேயே இவ்வளோ ஒன்று தான் இருக்கும், அது ஆலமரமாக இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும், அது தென்னை மரமாக இருக்கும். சூரியனை இன்சல்ட் பண்ணக்கூடாது, அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. இது எப்படின்னா சூரிய வெளிச்சத்தில் வந்த ஒரு பிழை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. தென்னை மரம் தென்னை மரம் மாதிரி தான் இருக்கணும், பிரம்மாண்டமாக இருக்கணும். அப்போ சூரியன் அப்படிங்கிறத பிதா, அப்போ அப்பா, நீங்கள் அப்பாவோட ஃபோட்டோ உங்கள் ரூமில் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். அப்பா, பிதா, இதெல்லாம். இப்போ சூரியன்னா நல்ல லைட்டிங், பளிச்சுன்னு பிரகாசமாக இருக்கணும். இதெல்லாம் சூரியன். சூரியன்னா கெத்து, ரெட்டு கலர், மாஸ், அப்படி வெளிச்சமாக இருக்கணும். அப்படி இப்படி போட்டிங்கன்னா எல்லாம் எரியணும், அப்படி இருக்கணும் உங்கள் ரூம். சூரியன்னா red colour, red colour carpet, இதெல்லாம் உங்கள் ரூமில் ரெட் கலரில் இந்த பெயிண்டிங்கு எல்லாமே ரெட்டில் இருக்கிறது நல்லது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த சூரியனுக்கு ஒரு ரவுண்டு வரைஞ்சி அதில் ரெண்டு கண் வரைஞ்சி மூக்கு வரைஞ்சி வாயெல்லாம் வரைஞ்சி இப்படிலாம் பண்ணுவாங்க. பெரும்பாலும் அதை சூரியன் ரசிக்கிறதில்ல, இருந்தாலும் அது வந்து வீட்டு வாசலில் மாட்டுங்க, ரூம் வாசலில், அந்த பிஸ்னஸ் ரூம் இதுதான், மீட்டிங் ரூம், அந்த இடத்துல ஒரு ஸ்டிக்கர் மாதிரி சூரியன் அழகாக மாட்டுங்க. சூரியனை சூரியன் மாதிரியே தான் இருக்கிறது தான் அவருக்கு பிடிக்கும். வெளிச்சம் மட்டும்தான் சூரியன், அவ்வளோதான். அவருக்கு உருவம்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்லை, அவருக்கு உருவம்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம பார்க்கும்போது சூரியன் அப்படி சூரியனாக ஒரு வெளிச்சமாக தெரியுது, அவ்வளோதான். ஸோ சூரியன் உங்களுக்கு ராசி. வேறு என்ன தொழில்கள்லாம் செய்யலாம்? செங்கல் சூளை பண்ணால் நல்லா வரும். மணல் ஜலிக்கிறது மிஷின் பண்ணலாம், அல்லது ஜலிச்சு கொடுக்கலாம். அல்லது வேறு என்ன பண்ணலான்னா கல், இந்த ஜல்லிக்கல் கட் பண்ணுறது, எம் சாண்டெல்லாம் பண்ணுறாங்கல்ல, இந்த உடச்சி எல்லாம் பண்ணுறாங்கல்ல, ஒரு பாறையை உடச்சி படையப்பா மாதிரி வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, இதெல்லாம் உங்களுக்கு வரும். இந்த மைன்ஸ், இந்த பாறையை நோண்டி எடுத்து உடச்சி இதெல்லாம் பண்ண, துண்டு துண்டாக போட்டு மார்பிள்ஸ் இதெல்லாம் வரும். ஏன்னா 8 குடைவன் சனி, சனினா பூமிக்கு அடியில் விளைகின்ற பொருள், அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி பூமிக்கு அடியில் முளைக்கின்ற கேரட்டு, பூமிக்கு அடியில் எதெல்லாம் முளைக்குமோ கேரட்டு, மேலே முளைக்கிறத விட கீழே பூமிக்கு அடியில் முளைக்கின்ற தாவரங்கள், பெட்ரோலியம், இதெல்லாம் பண்ணால் உங்களுக்கு நல்லா வரும். பெட்ரோலியம், தண்ணீர் பிஸ்னஸ் பண்ணால் பெஸ்ட்டு. ஸோ ஹீட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ங்கிறதுனால பாத்ரூம் ஹீட்டரை அப்படி வாங்க, அயன் பாக்ஸு, வெப்பத்தை உற்பத்தி செய்யும் பொருட்கள் எல்லாம் வரும். டார்ச் லைட்டு, வெளிச்சத்தை உற்பத்தி செய்யும் பொருட்கள், ஃபோக்கஸ் லைட்டு. இப்போ கேமரா இருக்குன்னா ரெண்டு லைட்டிங் இருக்குது, இந்த லைட்டு இதெல்லாம் வரும். லைட் பிஸ்னஸ். இப்போ லைட்டுக்கெல்லாம் நிறைய கடை இருக்கே, பெரிய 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 அழகான வெரைட்டியான லைட்லாம் வரும். அந்த மாதிரி லைட்டு இதெல்லாம் உங்களுக்கு வரும். செவ்வாங்கிறதுனால மலையை சீரமைக்கும் பணிகள், மலையில் குடை வரை குடைந்து பண்ணுற கான்ட்ராக்ட்ஸ், பெரிய பெரிய நீங்கள் பெரிய ஆளாக இருந்தால் மலையை குடைஞ்சி ட்ரெயின் விடுறது இதெல்லாம் உங்களுக்கு வரும். அந்த கான்ட்ராக்ட்லாம் நீங்கள் எடுங்க. நான் எளிய மக்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அப்போது வேலை மலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், லேண்டு, படிக்கட்டு அமைச்சு தர்றது, படிக்கட்டை சீரமைச்சு தர்றது, முருகன் கோயில்கள் அந்த மாதிரிலாம், பாறை மேலே குன்று மேலே இருக்கிற கோயில்களுக்கெல்லாம் அந்த ஸ்டெப்பு, அந்த பாறைகளை அந்த காலை வச்சு மேலே ஏறுற அதை வந்து சீரமைச்சு தர்றது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். ஆலமரம் அந்த மாதிரியான அந்த இடத்துல அந்த பெரிய பெரிய மரங்கள் இருக்கு இல்லையா, அதை சேவ் ட்ரீஸ் அந்த கான்செப்ட்டு, இதெல்லாம் சூரியனோட வேலை. சூரியன்னா அந்த பெரிய பெரிய மரங்களெல்லாம் பார்த்துக்கிறது சூரியனோட வேலை. ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது ஹெல்ப்பாக இருக்கும். சில பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு 6 அடி ஒரு செடி எடுத்துகிட்டு போய் விற்பாங்க. அவங்க தேவைப்படுற இடத்துல நட்டு கொடுப்பாங்க. அந்த செடிக்கு உள்ள சார்ஜ். மரம், ஒரு மரம், சின்ன மரம், அந்த மாதிரி மரம் பிஸ்னஸ் நீங்கள் பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு நல்லா வரும். சூரியன்கிறதுனால நம்பர் 1 எதாக இருந்தாலும் வச்சுக்கோங்க. எதாக இருந்தாலும் நம்பர் 1. உங்கள் வீட்டில் ரன்னிங் ரேஸ் ஓடுற மாதிரி, நீங்கள் முன்னாடி இப்படி ஓடுற மாதிரி, பின்னாடி ஆட்கள் ஓடுற மாதிரி டிபியோ ஃபோட்டோவோ பொம்மையோ வச்சிங்கன்னா வெற்றி அதை குறிக்கிறோம். சில பேர் வந்து அந்த கயிறு இருக்கும், அந்த கயிற்று அப்படி இடிச்சுக்கிட்டு முன்னாடி வர்ற அந்த ஃபோட்டோ, அந்த மாதிரியான படங்கள் நம்பர் 1 அப்படின்னு வர்ற மாதிரி இருக்கணும். இப்போது ஒரு காரு அது அப்படி ஓவர்டேக் பண்ணி ஃபஸ்ட்டு போகுது அப்படிங்கிற மாதிரியான ஃபோட்டோஸ், இமேஜஸ். சூரியன்னா நம்பர் 1. சூரியனாலே குதிரை. ஸோ அப்போது அந்த பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த குதிரை அழகான ஒரு குதிரையாக இருந்தால், இப்போல்லாம் அந்த தங்க மோல்டிங்லாம் வச்சு ஒரு குதிரைலாம் வருது இல்லையா, அந்த குதிரை அதை வைக்கிற மாதிரி பாருங்கள். அடிபட்ட குதிரை வேண்டாம், அதே போர் குதிரை வேண்டாம், அது மேலே வீரன் உட்காந்து அதெல்லாம் வேண்டாம். ஹோம் ஸ்வீட் ஹோம், திரும்ப திரும்ப சொல்கிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, எதையாவது கொண்டாந்து வீட்டில் வச்சிடுறீங்க. சில பேர் வீட்டில் சின்னதாக அந்த பிரத்யங்கராவை கும்பிடுறவங்க வீட்டில் மண்டை ஓடலாம் பார்த்தேன். என்னடா இது மாதிரிலாம் வச்சுருக்கீங்கன்னு கேட்டால், இது உக்ர தேவதை, இது ஹோம் ஸ்வீட் ஹோம்ங்க, பயமுறுத்தாதீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க. ஸோ அப்போது சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம். அப்போது வாசலில் படிகார கல், கருப்பில் படிகார கல், அதே மாதிரி அந்த கற்றாழை அதெல்லாம் வாசலில் வைங்க. மணி பிளான்ட் வாசலில் சின்ன முள் இருக்கிற மணி பிளான்ட் வரிசையாக வைங்க. இதெல்லாம் பண்ணுங்கள். வீட்டுக்குள்ளே நவதானியங்கள், சூரியன்னா தானியம், நெல் தானியம், அதன் தானியங்களெல்லாம் எடுத்து ஒரு மூட்டையில் கட்டி வீட்டு வடக்கு திசையில் கட்டி விட்டுருங்க. ஆகாய தாமரை, ஆகாச தாமரைன்னு பேர். அது வியாழக்கிழமை நைட்டு போய் பிரிக்கணும். நாட்டு மருந்து கடையில் சொல்லிட்டிங்கன்னா வியாழக்கிழமை நைட்டு பிரித்து கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை காலைல அதை எடுத்து ஆகாச தாமரை வீட்டில் கட்டுங்க. இப்படி திறந்தீங்கன்னா அதுக்குள்ளே நவதானியங்கள் இருக்கணும், அந்த பேக் அப்படி இருக்கணும். இதெல்லாம் பண்ணு. கிழக்கு முகமாக உங்களோட பிஸ்னஸ் ரூம்ஸு கிழக்கு முகமாக இருக்கணும். எப்பயுமே சூரியன்னா இதெல்லாம் பார்ப்பாங்க, கிழக்கு முகமாக உட்காந்து பேசணும். அங்கேருந்து வந்தது தான் இந்த கான்செப்ட். வீட்டில் யாராவது பெரியவங்க வந்தால் கூட கிழக்கு பக்கம் கிழக்கமாக நில்லுங்க, கிழக்கமாக பத்திரிக்கை வாங்கிக்கிங்க அப்படி சொல்லுவாங்க.
கிழக்கமாக நிற்கிறது எதுக்குன்னா சூரியனை பார்க்கணுங்கிறதுக்கு தான். சூரியனுக்கு அவ்வளோ பெரிய மாஸ். ஸோ நீங்கள் கிழக்கை நோக்கி உட்காரணும். நீங்கள் கிழக்கு தான் கிழக்குன்னா அந்த கிழக்கை பார்த்து இப்படி உட்காரணும். கிழக்கு உங்கள் மேலே, சூரிய வெளிச்சம் உங்கள் மேலே படணும். உங்கள் ரூமுக்குள்ளே டோர், அந்த ஜன்னல்களை திரைச்சீலை போட்டு மூடாதீங்க. ஜன்னல்களை கொஞ்சம் வெளிச்சம் வர்ற மாதிரி திரைச்சீலை எடுத்து விட்டிங்கன்னா சூரிய வெளிச்சம் மட்டும் வரும், வெப்பம் வராது, வெளிச்சம் மட்டும் வரும். அந்த மாதிரி அமைப்புகள்லாம் நீங்கள் பண்ணுங்கள். சூரியனை பார்க்கணும். சூரியன் அஸ்தமித்த பொழுது எதுவும் பேசாதீங்க. 6 மணிக்கு மேலே எந்த டீலிங்கும் உங்களுக்கு வேண்டாம். காலையில் 6 மணிக்கு அல்லது சூரியன் நல்ல உச்சியில் இருக்கும்போது மத்தியான நேரம் நீங்கள் உங்களுடைய மீட்டிங்ஸ், இன்டர்வியூஸ் எதை வச்சாலும் சூப்பராக இருக்கும். கடகராசிக்காரர்கள் சூரியன் தான் எல்லாமே. ஆரோகணம் அவரோகணம்பாங்க. சூரியன் உச்சத்தில் போகும்போது எதை வேணாலும் செய்யலாம். சூரியன் டவுனில் போகும்போது எதுவும் வேண்டாம். இரவு உங்களுக்கு ஆகாது, சூரியன் மட்டும்தான் உங்களுக்கு ஆகும். லேத்து பற்ற அது எதுவும் ஆகாது. புரட்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சில பேர் இந்த கொள்கை இப்படிலாம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் எதுவும் வேண்டாம். சூரியன் தான் ஹைலி மேனேஜ்மெண்ட் பர்சன். சண்டை போடுறது எதுவும் அது பிடிக்காது. Highly management person, highly management. அவருக்கு வந்து புரட்சியே பிடிக்காது. ஸோ அதனால் அந்த புரட்சி அவருக்கும் அதுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை. உங்கள் கொள்கையாக வேணால் இருந்துக்கலாம். எனக்கும் பொது உடைமையெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது இந்த ரூம் இல்லை, இது பிஸ்னஸ் ரூம். தயவுசெய்து கான்செப்டுக்கு வாங்க, உடனே அங்கே போயிடாதீங்க. என்ன சொல்கிறீங்க, நாங்கள்லாம் யார் தெரியுமா, காரல் மார்க்ஸ் கரைச்சி குடித்தவங்க, ரைட்டு, எல்லோரும் படித்தவங்க தான். ஆனால் அந்த வீடு, அந்த ரூம் அது வேறு, அது வேறு. கருப்பு சட்டை சிவப்பு சட்டை எதுவும் வேண்டாம். இந்த ரூம் பணம் வாங்குற ரூம், இதை பற்றி பேசுவோம். ஸோ அப்போது இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்பர் 1 உங்களுக்கு லக்கி, நம்பர் 9 உங்களுக்கு லக்கி. எதாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை அல்லது எதாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை, இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம பக்தி கஃபே சேனல் பார்த்துட்டே இருங்க. பெட்டியெல்லாம் பணம், விரலெல்லாம் பணம், ஜோபியெல்லாம் பணம். ஹாப்பியாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்தி கஃபே தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.